மகா மிகா மெகா அப்படின்னும் ரைமிங் வார்த்தையில் ட்வீட் போட்ட மோடி. ஸோ இதனால் அமெரிக்கா என்னவாகும்? டொனால்ட் ட்ரம்பின் அடுத்த நிலை என்ன?
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யும். வணக்கம், நான் உங்கள் சத்யபாரதி பேசுகிறேன். மகா மிகா மெகா அப்படின்னும் ரைமிங் வார்த்தையில் ட்வீட் போட்ட மோடி. ஸோ இதனால் அமெரிக்கா என்னவாகும்? டொனால்ட் ட்ரம்பின் அடுத்த நிலை என்ன? ஸோ வந்து இதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ மோடி அவர்கள் வந்து நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. எதுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு விஷயம் கொண்டு வரணும், அதாவது ஒரு விஷயம் கொண்டு கொண்டு வரதுக்காக வந்து மகா மிகா மெகா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வார்த்தையில் வந்து அமெரிக்கா பிரசிடென்ட், அதாவது பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் சரிங்களா, அவங்க ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ரைமிங்கில் வந்து நம்மளோட ட்வீட் போட்டுருக்க நம்ம மோடி அவர்கள் சரிங்களா. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகி பட்டு சரிங்களா. ஏன் இது எதுக்காக அப்படின்னும் நமக்கு வந்து ஒரு கேள்விகள் வந்து எழுப்பப்படலாம் சரிங்களா. அது நியாயமான ஒரு விஷயம் தான். ஸோ இதுக்கு வந்து அதாவது இதுக்கு வந்து இது அதாவது விக்சித் விக்சித் பாரத் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு திட்டம் பண்ணுறது நம்மளோட மோடி அவர்கள் வந்து பிரான்ஸுக்கு வந்து போகிறாரு. அப்படியே வந்து அமெரிக்காவும் சுற்றுப்பயணம் பண்ணுறாங்க சரிங்களா. அரசு சுற்று சுற்றுப்பயணம் பண்ணுறாங்க பண்ணுறாங்க. அப்போ பண்ணும்போது வந்து அங்கே அதாவது அமெரிக்காவில் வந்து தேசிய அதாவது உள்துறை அமைச்சராக வந்து துளசி கப்பாட் அப்படி ஒருத்தர் இருக்காங்க. அப்புறம் வந்து அமெரிக்கா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க பேர் மைக்கேல் வால்டர்ஸ் வால்டர்ஸ் சரிங்களா, இவங்க இருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்பேஸ் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், அதாவது நம்மளுக்கு தெரியும் நம்மளோட எலன் மஸ்க் சரிங்களா. இவங்களும் இல்லை, இவங்க இவங்க மட்டும் இல்லை, அப்புறம் விவேக் ராமசாமி சார், தொழில் தொழில் தொழிலதிபரான விவேக் ராமசாமி, அப்புறம் வந்து இவங்க சந்தித்து பேசியிருக்காங்க சரிங்களா. இந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வைரலாக போய்ட்டுருக்குது. இது மட்டும் இல்லை, வெள்ளை மாளிகையில் வந்து அமெரிக்கா வர வந்தாச்சு. ஸோ வெள்ளை மாளிகையில் வந்து ட்ரம்பை பார்க்காம போகிறதா? ஸோ அவரோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கூட, நம்மளோட மோடி அவங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கூட.
ட்ரம்ப்பு அவங்கள பார்த்து பேசியிருக்காங்க. பேசுனது மட்டும் இல்லை, அங்கே வந்து உங்கள் ட்வீட், நம்மளோட மோடி அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ட்வீட் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த விக்சித் பாரத் திட்டம் இருக்குல்ல, இது வந்து அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்து ஒரு வல்லரசு நாடாக மாறதுக்காக ஏற்படுற ஒரு மாற்றம், சரிங்களா? இந்த ஒரு கொலாபரேஷன் வந்து ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பெரிய விஷயமா நடக்கும் அப்படின்னு ஒரு சொல்லப்படுது. இ இதுக்கப்புறம் மட்டும் இல்லை, அதாவது இதை வந்து மிகா, அதாவது நம்மளோட மோ மோடி சொல்லியிருக்காரு, நம்ம நம்மளோட நம்ம டொனால்ட் ட்ரம்ப் பேசும்போது வந்து இந்த மெகா அப்படின்னு சொல்லப்படுற அந்த வார்த்தையை வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்? ஸோ இந்த மெகா இதுக்கு பின்னாடி வார்த்தை ஒரு பின்னாடி ஒரு காரணம் இருக்குதா? கண்டிப்பாக இருக்குது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மிகா அப்படின்னு சொல்லப்படுறது வந்து எனும் இந்த இந்தியா வந்து அமெரிக்காவும் இணைந்து வளத்திற்கான, அதாவது மெகா கூட்டணியை வந்து மென்ஷன் பண்ணுது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து மிகா, சரிங்களா? அந்த மிகா இதுக்கு அர்த்தம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, make India the great again. ரெண்டாயிரத்து அதாவது இது வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஏழில் வந்து இந்தியா வளர்ந்த நாடாகவும் மாறும். அதாவது விக்சித் பாரத் திட் திட்டத்தின்படி வந்து மோடி இவ்வாறு கூறியிருக்கார், சரிங்களா? இந்த விக்சித் பாரத் சொல்லுவாங்களே, அந்த அந்த ஸ்கீமில் வந்து மோடி பேசியிருக்காங்க, சரிங்களா? அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்து வர மாதிரி. கடைசியில் வந்து அதாவது கடைசியில் வந்து மெகா, சரிங்களா? ஸோ இந்த மெகா இதுக்கு அர்த்தம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, மேக் எர்த் கிரேட் எகெயின், சரிங்களா? ஸோ இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அர்த்தம் என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது இரு நாடுகளும் இணைந்து உலகை சிறந்ததாக மாற்றும் அப்படின்னும் மோடி சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு தெரியாமல் நான் கேட்குறேன், இந்தியாவில் பல பிரச்சனைகள் போயிட்டுருக்குது. ஸோ நேற்றுக்கு வந்து திருச்சி சிவா பேசியிருக்காங்க. யாருக்கு எதிராக? நிர்மலா சீதாராமன் எதுக்காக பேசியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரும் சரி மதுரையும், ஸோ நீங்கள் வந்து சொல்ல நீங்கள் செஞ்சு கொடுத்து அப்படி சொல்லப்படுற விஷயம் வந்து நீங்கள் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் கொலை பண்ணுறது ஒன்று சொல்லணும் நியாயம், சரிங்களா? அண்ட் அது மட்டும் இல்லை, நாட்டில் பல பிரச்சனைகள் போய்ட்டுருக்குது. ஸோ செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டாக இருக்கணும், பல விஷயங்கள் போய்ட்டுருக்கு, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு தீர்வு காணணும், சரிங்களா? கண்டிப்பாக வந்து நம்மளோட பாரத பிரதமர் வந்து கண்டிப்பாக தீர்வு காணணும் காண அது மட்டும் இல்லை, எண்ணூறு கோடி மதிப்பில் வந்து நாடாளுமன்றம் சேவையா? ஸோ இப்படி பல பிரச்சனைகள் வந்து நாட்டில் போயிட்டு போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை வந்து மனசில் வச்சுக்கிட்டு சுற்றுப்பயணம்லாம் போகாமல் நீங்கள் நிறைய இடம் போயிட்டு வந்துட்டீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக சில பேருக்கு இந்த விஷயம் பிடிக்காது. ஸோ இருந்தாலும் நாட்டுக்கு நீங்கள் வந்து நிதி தாக்கல் பண்ணீங்க, அது வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, உபயோகமும் இல்லை, சரிங்களா? தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொகை கூட சரியாக வரல, சரிங்களா? கம்ப்ளைண்ட் கூட பண்ணாங்க. ஸோ இது வந்து கரெக்டாக வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டு நாட்டை வந்து நல்வழிப்படுத்துங்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, ஸோ நீங்கள் எலெக்ஷனில் வந்து நீங்கள் வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நல்ல விஷயம் தான், கங்க்ராச்சுலேஷன்ஸ். பட் ஆனால் மக்கள் நலனில் வந்து ஒரு மிக் ஒரு மிகுந்த அக்கறை எடுத்தீங்கன்னா, ஸோ உங்களை விட ஒரு சிறந்த தலைவர் யாருமே பார்க்க முடியாது. அதை நான் ஆணித்தரம் சொல்லுவேன், சரிங்களா? மீண்டும் மற்றும் நீங்கள் மீட் பண்ண வர நன்றி, வணக்கம்.